வணக்கம் கவிஞர்.
வணக்கம் சார். வணக்கம்.
கவிஞர் முத்துலிங்கம் அவர்களே, உங்களின் சிறந்த பாடல்கள் உருவானதற்கு எம்மாதிரியான சூழல் உங்களுக்கு கை கொடுத்தது?
நான் வீட்டில் சுருட்டு பிடிச்சிக்கிட்டே தான் யோசிப்பேன் சார். வீட்டில் வந்து எழுதுறதா இருந்தால், இல்லைன்னா நடந்துக்கிட்டே நான் யோசிப்பேன். நடந்து போனால் தான் எனக்கு சிந்தனை வரும். சுருட்டு பிடிச்சிக்கிட்டே எழுதின பாடல்கள் ஒரு நூறு பாடல்கள் ஹிட்டான பாட்டு. அதே நேரத்தில் எனக்கு உட்கார்ந்து மியூசிக் டைரக்டர் நானும் உட்கார்ந்து எழுதும்போது அதுக்கெல்லாம் பார்க்கறது இல்லை. எந்த இடமா இருந்தாலும் எந்த சுச்சுவேஷன் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் பாட்டு எழுதிடுவேன். மியூசிக் டைரக்டரும் பாடலாசிரியரும் உட்கார்ந்து பாட்டு எழுதுனா தான் பாட்டு, இல்லைன்னா அதை நிப்பாட்டு அப்படிம்பாரு. இப்போ அப்போவெல்லாம் கே கேசட்லாம் கொடுக்கறதில்ல அப்போவெல்லாம். இப்போ டியூன் கேசட்டை கையில் கொடுத்துருவாங்க, நாங்கள் வீட்டில் போட்டு தான் வந்து எழுதணும். ஆனாலும் இளையராஜா ஒருத்தர் தான் அப்போ எப்போ இருக்காருன்னா அப்போ கூப்பிட்டு அங்கேயே எழுத சொல்லி சொல்லுவார். அப்படி தான் பல பாடல்கள்லாம் நான் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். இது கேவி மகாதேவன் எப்போவும் எந்த பாடலாக இருந்தாலும் எழுதிருங்க, டியூன் பண்ணிக்கிறோம். அவரை வந்து மெட்டு போட மாட்டார். மற்ற மியூசிக் டைரக்டர்கள்லாம் இதுவரையிலும் உள்ள மியூசிக் டைரக்டர் எல்லாமே மெட்டுக்கு தான் நாங்கள் எழுதியிருக்கிறோம். கேவி மகாதேவன் ஒருவரிடம் மட்டும்தான் நாங்கள் எழுதி அந்த பாடல்கள் இசையமைக்கப்பட்டது. அப்படி கேவி மகாதேவன் படத்தில் நான் எழுதி இசையமைக்கப்பட்ட முதல் படம் காதல் கிளிகள்னு ஒரு படம். அதில் நதிக்கரை ஓரத்து நாணல்களே என் நாயகன் புகழை கேளுங்களேன்னு ஒரு பா பாட்டு எழுத உட்காரும்போது விஸ்வநாதன் கேட்பார், வாத்தியாரே நீங்கள் சொந்தத்துக்கு எழுதுறீங்களா இல்லை சொந்தத்துக்கு எழுதுறீங்களான்னு கேட்பார். ஆனால் நீங்கள் எப்படி எழுத தெரியலோ அப்படி எழுதுறேன் அப்படின்னு. முதல்ல உங்கள் சொந்தத்துக்கு எழுதுங்கம்பார். நம்ம சொந்தத்துக்கு நம்மளா எழுதுனோம்னா பல்லவி சிச்சுவேஷன் கேட்டு எழுதுனோம்னா அவர் பல்லவி பிடிச்சிருந்தா தான் டியூன் பண்ணுவார். இல்லைன்னா நான் ஒரு சந்தம் கொடுக்குறேன் அதுக்கு எழுதுங்கன்னா அவர் டியூன் போடுவார். கேவி மகாதேவன் அதெல்லாம் எதுங்கிற எதுவாக இருந்தாலும் எழுதிட்டு வாங்க அப்படிம்பா. எழுதின பாட்டை ஒரு வரி கூட மாற்றாம அப்படியே இசையமைச்சு ஹிட் பண்ணவர். என் பாட்டு ஹிட் பண்ண பாட்டு, விஸ்வநாதன் ஹிட் பண்ண பாட்டு எதுனா இந்த வயசு பொண்ணு படத்தில் வர காஞ்சி பட்டு உடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்துங்கிற பாட்டு தான். அந்த பாட்டை கூட அந்த படத்தின் ஃபைனான்சியர் சடையப்ப செட்டியார் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது தாளம்லாம், அதனால் இது வேண்டாம் வேற பாட்டு போடுங்க அப்படின்னாரு. இல்லை நீங்கள் இதை ஓகே பண்ணுங்க நான் ஹிட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு அண்ணன் விஸ்வநாதன் சொன்னார். எம் எஸ் விஸ்வநாதன் சொன்னது மாதிரி அந்த பாட்டு ஹிட். படம் ஓடலை, இன்னமும் அந்த படத்தின் பெயரை சொல்லி கொண்டிருப்பது என்னுடைய பாடல் தான்.
கவிஞர் அவர்களே, நீங்கள் சுமார் எத்தனை பாடல்கள் தமிழ் சினிமாவுக்கு எழுதியிருக்கிறீர்கள்?
நான் வந்து இதுவரையிலும் ஆயிரத்தி ஐநூறு பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறேன் சார். அதில் இருநூற்றி ஐம்பது பாடல்கள் ஹிட்டான பாடல்கள், ரொம்ப பிரபலமான பாடல்கள். கே சங்கர்லேருந்து ஸ்ரீதர்லேருந்து பாலச்சந்தர், பாக்கியராஜ், பாரதி ராஜா எல்லா இயக்குநர்கிட்டையும் எழுதியிருக்கிறேன்.
ம்
நான் முதல்ல பத்திரிகை துறையில் இருந்தேன். அறுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரையிலும் முரசொலியில் துணை ஆசிரியராக இருந்தேன் ஏழு ஆண்டு காலம். அதுக்கப்புறம் அலையோசைன்னு ஒரு பத்திரிக்கை, அதில் மூன்று ஆண்டு காலம் துணை ஆசிரியராக இருந்தேன். அப்போ தான் அந்த அலையோசையில் இருக்கும்போது தான் முதல் பாடம் எழுதக்கூடிய வாய்ப்பு பாலமுருகனால் எனக்கு உருவாகும்.
ம்
அதுக்கு முன்னால் பல படங்களுக்கு பல சுச்சுவேஷனை சொல்லி அவரே எழுத சொல்லுவார். எழுதிட்டு போவேன். அவர் டைரக்டர்கிட்ட காட்டுவார். நம்ம படத்துக்கு கண்ணதாசன் தானே எழுதுவார், புது ஆட்களையெல்லாம் போட முடியாது அப்படின்றவார். அதே டைரக்டர் அப்படி சொன்னவர் தான் அப்புறம் அவர் படத்துக்கு என்னைய பாட்டு எழுத வச்சார். அதுதான் பொண்ணுக்கு தங்க மனசு. அதில் ஜி கே வெங்கடேஷ் இசையில் நான் எழுதின முதல் பாட்டு தஞ்சாவூர் சீமையிலே கண்ணு தாவி வந்தேன் பொன்னி அம்மா, கங்கை காவிரி வைகை இந்த நதிகளை பற்றி ஒரு பாடல்.
ம்
அந்த நதிகள்லாம் தாங்கள் தான் சிறந்த நதின்னு சொல்றது மாதிரியும், அதனால் அவர்களுக்கு சண்டை வருவது போலவும், உழவர் வந்து அவர்களை சமாதானப்படுத்துவது போலவும் அந்த காட்சி. இதுதான் முதல் பாட்டு, நான் அறிமுகமான பாட்டு.
ஆமாம்
அதுக்கு அப்புறம் தான் MGR படங்களில் நான் எழுதி MGR அந்த துறையில் என்னை வளர்த்து விட்டார். அதில் MGR படத்துக்கு நான் எழுதின முதல் படம் எதுனா உழைக்கும் கரங்கள்னு ஒரு படம். அதில் கந்தனுக்கு மாலையிட்டால் கானகத்து வள்ளிமயில். அதுக்கப்புறம் ஊருக்கு உழைப்பவன் ஒரு படம். அதில் பிள்ளை தமிழ் பாடுகிறேன் ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன் ஒரு பாட்டு. அதுங்க ஹிட்டான பாட்டு.
ஆமாம் கவிஞர் அவர்களே, இந்த பாடலின் உச்சரிப்பிலும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டது.
பிள்ளை தமிழ் பாடுகிறேன் பாடுறதுக்கு பதிலாக பிள்ளை தமிழ்னு பாடிட்டார்ல. நகரமெல்லாம் அங்கே தானே மலையாளத்துல தானே நல்லா உச்சரிப்பாங்க. திருக்கோயிலே ஓடிவான்னு ஒரு பாட்டுல திருக்கோயிலே ஓடிவான்னு பாடிட்டாரு, அப்படியே வந்துருச்சு. அப்புறம் வந்து மீனவ நண்பன் ஒரு படம். அதில் தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோன்னு ஒரு பாட்டு. கிழக்கே போகும் ரயில் மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோங்கிற பாட்டு. அப்புறம் வயசு பொண்ணுன்னு ஒரு படம். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும், அந்த திருமகளும் உன் அழகை பெற வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு. அப்புறம் எங்க ஊர் ராசாத்தின்னு ஒரு படம்.
ம்.
அதில் பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். அதை வாலி முதல்ல எழுதின பாட்டு ஒன்று அவங்களுக்கு பிடிக்காம அதுக்கு பதிலாக நான் என்னை எழுத வச்சாங்க. வாலி வேற ஒரு பல்லவி போட்டு வேற எழுதியிருந்தாரு, அது அவங்களுக்கு பிடிக்கல. அப்புறம் தான் என்னை கூப்பிட்டு எழுத சொன்னாங்க.
ம்.
இப்போ வாலி எழுதியிருக்கிறாருங்க அப்படி அப்படின்னாங்க. அப்போ அவரே பிடிக்கலைன்னா வேற மாதிரி எழுத சொன்னால் எழுதுவார் இல்லையா அப்படின்னு. இல்லை அவர் பெரிய கவிஞர், நம்ம சொன்னால் எழுதுவாரோ இல்லையா, இல்லை நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு இது போதுமையான்னு சொல்லிட்டு போயிடுவாரோ, அதனால நீங்கள் எழுதுங்க, நல்லா இருந்தால் வச்சுக்கிறோம், இல்லைன்னா வாலி பாட்டை தான் வைப்போம்னாங்க. அது சவாலாக இருந்துச்சு. உடனே நான் எழுதினேன். அந்த என்னுடைய பாட்டு அவங்களுக்கு பிடிச்சி வச்சு போட்டாங்க. என் பாட்டு தான் அந்த படத்தின் பேரே என்னமோ சொல்லு.
பொன்மானை தேடி என்ற பாடல் மிக எங்கும் பட்டி தொட்டி இப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பாடல்.
இங்கேயும் அப்படித்தான் எல்லாரும் சொல்லுவாங்க அந்த பாட்டு. அப்புறம் முதல் வசந்தம்னு ஒரு படம். அதில் ஆறும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசுதாயான்னு ஒரு பாட்டு. அதையும் ஹிட்டான பாட்டு. பூவிழி வாசலிலேன்னு ஒரு படம். அதில் சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு ஹிட்டான பாட்டு. உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு படம். இதழில் கதை எழுதும் நேரம் இது இன்பங்கள் அழைக்குதுன்னு பாட்டு. இது ரொம்ப ஹிட்டான பாட்டு.
ம்.
மௌன கீதங்கள்னு ஒரு படம்.
ம்.
அதில் daddy daddy oh my daddy இது மாதிரி நிறையா பாடல்கள் ஹிட்டான பாட்டு திடீர்னு எனக்கு நினைவுக்கு வந்தது சொல்கிறேன். அப்புறம் அப்புறம் நான் அடிமை இல்லைன்னு ஒரு படம். அதில் வா வா இதயமே என் ஆகாயமே உன்னை நாடும் பிரியுமோ இப்பூமேகமேன்னு ஒரு பாட்டு.
கண்ணதாசனுக்கும் உங்களுக்கும் நெருங்கிய பழக்கங்கள் இருக்கிறதா?
ஆ இருக்கு. நிறைய நெருங்கிய பழக்கம்னு பழக்கம் அவ்வளோதான். நெருங்கிய பழக்கம்னு சொல்ல முடியாது. நானும் அவரும் பல படங்களுக்கு சேர்ந்தாப்புல எழுதி இருக்கிறோம், பல கவியரங்களில் கலந்துக்கிட்டோம்.
வாலி, கண்ணதாசன், வைரமுத்து என்றுதான் அடிக்கடி எல்லோரும் பேசுவார்கள்.
இல்லை இல்லை அந்த அளவுக்கு அவங்க நிறைய பாட்டு எழுதியிருக்கிறாரு. வாலி வந்து ஏறத்தாழ பத்தாயிரம் பாட்டு எழுதியிருக்கிறாரு.
கண்ணதாசன் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு அதிகமாக எழுதுனா ஒரு நாலாயிரம் பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். வைரமுத்து ஆறாயிரம் பாட்டு எழுதியிருக்கிறாரு. அதனால் அவங்களாம் பேசப்பட வேண்டிய, ஏன் மூவாயிரம் பாட்டுக்கு மேலே எழுதின மருதகாசியை பற்றியே சரியாக பேசப்படலையே. கண்ணதாசன் சினிமாவுக்கு வந்த நேரத்தில் தான் மருதகாசியும் வந்தார். மருதகாசி பரிமளித்த அளவுக்கு கண்ணதாசன் அப்போ பரிமளிக்கலை. பட்டுக்கோட்டை வந்து கண்ணதாசனுக்கு பின்னால் தான் பாட்டு எழுத வந்தார். பட்டுக்கோட்டை எல்லா படத்துக்கும் முழு பாடல்களும் எழுதினாரு. அப்போ கூட கண்ணதாசன் பாட்டு எழுதலை, ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு தான் எழுதிக்கிட்டு இருந்தார். படங்களுக்கு வசனம் எழுதினாரே தவிர எல்லா பாட்டையும் அவர் எழுதக்கூடிய சூழ்நிலை உருவாகலை. மதுரை வீரன்னா அவர் தான் கதை வசனம். ஆனால் பாடல்கள் வந்து ராமையாதாஸ், உடுமலை நாராயணகவி, கண்ணதாசன் பல பேர் எழுதினது. அது மாதிரி மன்னாதி மன்னன் படம், அது கண்ணதாசன் தான் கதை வசனம். அதில் பல பாட்டுகள் மருதகாசியும் எழுதியிருக்கிறாரு, கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. ஒரு பாட்டு கண்ணதாசன் எழுதினது சரியில்லைன்னு மருதகாசியை கூப்பிட்டு எழுத வச்சாங்க. அந்த பாட்டு மன்னாதி மன்னல்ல. அப்படி இது எல்லா திறமையும் நமக்கு இருந்தும் முழு பாட்டும் எழுத யாரும் வாய்ப்பு கொடுக்கலையே அப்படிங்கிற ஆதங்கத்துல தான் மாலையிட்ட மங்கைங்கிற படத்தை சொந்தமாக தயாரித்து அதில் முழு பாடல்களையும் அவரே எழுதினாரு. அதுக்கப்புறம் தான் கண்ணதாசன் பரிமளித்தாரு. இது மருதகாசி மூவாயிரம் பாட்டு எழுதினாலும் அவரை பத்தி என்ன சரியா தெரியல, புரியலையே. ஆஹ் அதனால அந்தந்த நேரங்களில் விளம்பரப்படுத்துவதற்கு ஆட்கள் இருக்கணும், இருந்தால் தான் பே பேசப்படுவார்கள். அப்போல்லாம் ஒன்றும் இந்த அளவுக்கு ஊடகங்கள்லாம் ஒன்றும் இல்லையா, வந்தால் ரேடியோவில் போட்டால் கேட்பாங்க, அவ்வளோதான். நாங்கள் வானொலி பெட்டி தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் வாங்கினதே இலங்கை வானொலிக்காக தானே. இலங்கை வானொலி தானே பாடல்களெல்லாம் ஒளிபரப்பிக்கிட்டு இருந்தது. வானொலியெல்லாம் அந்த காலத்தில் மக்கள் வாங்கினாங்கன்னா இலங்கை வானொலி வர்த்தக ஒளிபரப்புக்காக தான். அது இல்லைன்னா பாடல்களுக்கும் முக்கியத்துவம் இல்லாமல் போயிருந்திருக்கும்.
ம்
இது இது ரெக்கார்ட்லேயே பல பாடல்களை தப்பாவெல்லாம் பேரை போட்டிருப்பாங்க. இப்போ உன்னால் முடியும் தம்பியில நான் சொன்னேனே, இதழில் கதை எழுதும் நேரம் இதுன்னு, இது ஹிட்டான பாட்டு.
ம்
இதில் வந்து கங்கை மரம் பேரை போட்டாங்க. கங்கை மரம் அந்த படத்தில் பாட்டே எழுதலை. நானும் புலமை பித்தனும் தான் எழுதுனா, இளையராஜா ஒரு பாட்டு எழுதினார்.
ம்
இப்படி பல தவறுகள் நடந்திருக்கு. அப்புறம் ரேடியோ ஸ்டேஷனில் போய் நானே திருத்தி கொடுத்தேன்.
ம்
தமிழ்நாட்டிலே அரசவை கவிஞராக இருந்த பெருமை நான்கு பேருக்கு தான் உண்டு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, அதன் பிறகு MGR ஆட்சி காலத்தில் கண்ணதாசன், அதற்கு அடுத்து புலவர் புலமை பித்தன், அவருக்கு அடுத்து நான். ஆக நாங்கள் நாலு பேரும் அரசவை கவிஞர்களாக இருந்த பெருமை எங்களுக்கு நான்கு பேருக்கு மட்டுமே உண்டு தமிழ்நாட்டில். இப்போ சொன்ன பாட்டுகளே பல பாட்டுகள்லாம் விட்டுட்டேன். இந்த கோபுரங்கள் சாய்வதில்லைன்னு ஒரு படம், அதில் கூட என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் அப்படின்லாம் ஒரு பாட்டு வரும். அப்புறம் கமலஹாசன் படம் விருமாண்டி, விருமாண்டியில் பெரும்பாலான எல்லா பாட்டும் நான் தான் எழுதினேன், ஒரு பாட்டை தவிர போடுறாங்க. உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒன்றும் இல்லைன்னு ஒரு படம், இது கமலஹாசன் எழுதின பாட்டு. மற்ற பாட்டு பூரா நான் எழுதினது.
உங்களோட குடும்ப பின்னணி பற்றி கூறுங்களேன்.
என் குடும்பத்தில் என் மனைவி பேர் லட்சுமி, என் மகள் பேர் மோகனவல்லி.
சொந்த இடம் எது கவிஞர் நீங்கள்?
நான் நான் ஊர் சொந்த ஊர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் கடம்பங்குடின்னு ஒரு கிராமம். விவசாய குடும்பம் தான் நாங்கள்.
ம்
விவசாயம் இருக்குது, இன்னமும் இங்கே இருக்குது. இங்கே பள்ளியில் சிவகங்கை அரசர் உயர்நிலைப் பள்ளியில் தான் பள்ளி இறுதி வகுப்பு வரையிலும் படித்தேன். இறுதி வகுப்புனா எஸ்எஸ்எல்சி அப்போ. அதுக்கப்புறம் தமிழ் வித்வான் வகுப்பு படித்தேன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பள்ளி ஆசிரியராக போகாமல் பத்திரிகை ஆசிரியராக வந்து அதுக்கப்புறம் சினிமா பாடல் ஆசிரியராக ஆகிட்டேன். அவ்வளோதான்.
ம் இப்போ இப்போ இருக்கின்ற புது பாடலாசிரியர்கள் பாடலை கேட்கும்போது என்ன தோணுகிறது உங்களுக்கு?
சில சில கவிஞர்கள் நல்லாவே கற்பனை பண்ணி எழுதுறாங்க சார். இப்போ வந்திருக்கிற எல்லா கவிஞர்களுமே மியூசிக் டைரக்டரும் டைரக்டரும் எங்களுக்கு இப்படி வேணும்னு கேட்கும்போது அவங்க அப்படி தான் எழுதுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வார்த்தைகள் சரி ஒரு மாதிரியா இருந்தால் கூட விஸ்வநாதன் விஸ்வநாதன் போன்ற இசையமைப்பாளர்கள்லாம் ஒத்துக்கிற மாட்டாங்க, அப்படிலாம் கூடாது அப்படின்ட்டு பண்ணுறதில்லை. ஏன்னா அவங்க ஓரளவு த தமிழ் உணர்வுடையவர்களாக இருந்தாங்க. சமுதாயத்துக்கு இந்த கலாச்சார சீரழிவு உண்டாகக்கூடாது, பண்பாடு காக்கப்பட வேண்டும் என்ற கருத்துடையவர்களாகவே அந்த காலத்தில் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அனைவரும் இருந்தார்கள். அதனால அந்த பண்பாடு, தமிழ் இதெல்லாம் கட்டி காப்பாற்றப்பட்டது. இப்போ அப்படி இல்லை, எல்லாம் வியாபாரம் ஆயிருச்சு. மொழியை வளர்க்கக்கூடியவர்கள் எழுத்தாளர்கள், அதிலும் கவிஞர்கள் அல்லவா, இவங்கெல்லாம் அந்த மொழிக்கு பாதுகாவலாக இருக்கணும். இவங்களே அந்த மொழியை உடைச்சி சிதைத்து விட்டு அப்புறம் என்ன கவிஞன் எழுத்தாளர் சொல்லிக்கிறதுல அர்த்தம் இல்லை. இல்லை தமிழ் வள அந்த காலத்துல தெலுங்கு இசை ஆதிக்கம் மேலோங்கி இருந்த காலத்து தமிழ் இசையை காக்க வேண்டும், வளர்க்க வேண்டும், உருவாக்க வேண்டும்ங்கிறதுக்கு தான் தமிழ் இசை சங்கமே தோற்றுவிக்கப்பட்டது. அதனால இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து தமிழ் சினிமா பாடல்களை, சினிமா தமிழை காப்பாற்றப்பட வேண்டும்னு ஒரு சங்கமே தோற்றுவிக்க வேண்டும் போல ஒரு எண்ணத்தை ஊட்டுகின்ற பாடல்களாக இன்றைய பாடல்கள் இருக்கின்றன என்பதை மறுக்க முடியவில்லை என்னால்.
அந்த காலங்களில் ஒரு பாடல் எழுதினால் உங்களுக்கு சுமார் எவ்வளவு ஊதியமாக தருவார்கள்?
அப்போதான் வந்து நான்லாம் MGR படங்களுக்கு எழுதும்போது அதிகமாக வாங்கினது ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூறுரூவாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா இப்போ வந்து நிறைய எல்லாரும் வாங்குறாங்க. அப்போல்லாம் ஆயிரம் ரூபா ஒரு லிமிட்டடாக வச்சுருந்தாங்க.
ம்.
கண்ணதாசனுக்கே நான் எழுது பாட்டு எழுதும்போது ஒரு படத்துக்கு அவரும் எழுதினாரு, அவருக்கே ஐநூறுரூவா தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னையா எப்போ எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறா, அண்ணன் அதை வச்சுக்கிறேங்க அப்புறம் வாரேன்னு அந்த ப்ரொடியூசர் சொன்னார். என்னையா எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்கிறாருன்னு அந்த ஐநூறுரூவா சொல்லிட்டு அவர் வாங்கிட்டார். கடைசியாக அவர் எழுதின பாட்டை மாற்றி எழுதணும்னு சொல்லி நான் போய் அப்போ கடைசியாக எல்லா பாட்டையுமே நானே எழுத வேண்டியதாக போச்சு. கண்ணதாசன் பாட்டு அதை இடம்பெறல. அந்த படம் என்னன்னா ஊருக்கு ஒரு பிள்ளை, சிவாஜி கே ஆர் விஜயா நடித்த படம்.
கண்ணதாசன் எழுதின பாடலை திரும்ப எழுதச் சொல்லி நீங்கள் எழுதிங்களா?
ஆமாம், கண்ணதாசன் எழுதின பாடலை திரும்ப எழுத சொன்னாங்க, அவர் மறுத்துட்டார் போல இருக்கு. அப்போ என்னை கூப்பிட்டு எழுத சொன்னாங்க. அப்போ எல்லா பாட்டுமே நான் எழுத வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ தான் அந்த இது நிகழ்ச்சியும் நடந்தது.
கவிஞர் கண்ணதாசனுக்கு பிடிவாத குணம் அதிகம் இல்லையா?
ஆ பிடிவாத குணம் கிடையாது. யார் சொன்னாலும் மாற்றிடுவார் வார்த்தை. அண்ணன் இது பிடிக்கல பிடிக்கல அப்படின்னா உடனே மாற்றிடுவார்.
ம் ம் ம்.
ஒரு ஆஃபீஸ் பாய் கூட வந்து சொல்லலாம். அவர் அவர் ரொம்ப எளிமையானவர், பழகுவதற்கு எளிமையானவர்.